யாருமே போகாத நடு காட்டுக்குள்ளே இருக்க ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு போனவங்க எல்லாமே சிலையாக மாறிடுவாங்களாம். நம்மளுமே அந்த கோவிலுக்கு போகும்போது நீங்கள் போகாதீங்க சிலையாக மாறிடுவீங்கன்னு சொல்லிட்டு பயமுறுத்தின ஒரு கோவில். ஏகப்பட்ட ரிஸ்க் எடுத்து தான் அந்த கோவிலுக்கு போகிறேன். ஏற்கனவே போனவங்க சிலையாயிட்டாங்களா, அந்த சிலை இருக்கா, இல்லை நம்மளும் ரிஸ்க் எடுத்து தான் போகிறோம், நம்மளும் சிலையாக போகிறோமா, எதுவுமே தெரியாமல் அச்சத்தோடு தான் அந்த கோவிலுக்கு நம்ம போக போகிறோம். அப்படி அந்த கோவில் எங்கே இருக்குது, அப்படி அந்த கோவிலுக்கு போகும்போது என்னெல்லாம் நடந்துச்சு, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். வாங்க போகலாம்.
ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். அந்த காட்டுக்குள்ளே இருக்க கோவிலுக்கு அடுத்த நாள் நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல. எங்கள் தாத்தா சொன்னாங்க, இல்லைடா இன்றைக்கி மூணு மணிக்கு நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா.
இப்போ மணி கரெக்டாக நாலு இருபத்தி அஞ்சு. இவருக்கு வந்து வழி தெரியும். ஸோ அதான் எங்கள் தாத்தா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவருக்கு பல டேலண்ட் இருக்குது. கையாலேயே செருப்பு கட்டையெல்லாம் மேக் பண்ணுவார். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போது நான் அந்த கோவிலை பார்க்கறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். அந்த கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்த்துலாம். ஸோ அப்போதே வந்த வழி தான், வழி எல்லாமே உங்களுக்கு தெரியும். எங்கனுக்குள்ளே போய் நம்ம தேட ஆரம்பித்தோமோ அந்த இடத்துலேருந்து நான் உங்களுக்கு வழியை சொல்கிறேன். போகலாம் மக்கள்ஸ். அது மாதிரி இது அப்போதே நம்ம வந்த வழி தான். ஸோ இந்த இடத்துல தான் நான் அப்போதைய புறா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுன்னு சொன்னல, அந்த பிளேஸ் தான் இந்த பிளேஸு.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா. ஐயம்மா.
ஸோ அதுக்கு அது வரையிலும் வந்தாச்சு. இது வரையிலும் கரெக்டான வே தான். நான் அந்த இது வெளியே போனேன் அப்போதைய, இதுக்குள்ளேயும் போனேன்,
இதில் போய் எங்கிட்டு போனேன்?
இங்கிட்டு போயிட்டேன்.
இப்படி போயிட்டியா?
ஆமாம்,
அப்போ போடா, அங்கிட்டு திறந்தாப்புல பாதை இருக்குல்ல,
இல்லையே, அங்கிட்டு ஃபுல்லாக அங்கிட்டு போயிட்டேனே ஃபுல்லாக. இல்லையே, அப்போ இது வெளியே போகணுமோ?
அதில் போய் அங்கே நினைக்கிற தரவையில் பாதை வரல.
அங்கிட்டு தரவு வருமோ?
ஆமாம், கலங்காடு
அப்படியா? இல்லையே, இதை தாண்டி அங்கிட்டு அடைச்சில இடம் இருந்துச்சு.
அடைச்சிருக்கா, அடைப்பு வராதுல்ல.
ஆ, இது வெளியே போகணுமா இல்லை இதை தாண்டி அங்கிட்டு போயிடணுமா?
இதை தாண்டி அங்கிட்டு போகணும்.
அப்படியா?
தாண்டி போய் அப்படியே நேரம் போனால் நேரம் சரி. இதில் போ, அதில் பார்ப்போம் பார்ப்போம்.
இதில் பார்ப்போமா? சரி, அப்போதே இதில் போனேன், அங்கிட்டு ஒன்றும் பாதை இல்லை. இப்போ மறுபடியும் இதை தாண்டி போக சொல்லியிருக்காரு. ஆ, இங்கிட்டு தான், அதான் இங்கிட்டு எங்கிட்ட வந்த மாதிரி தான் எனக்கும் தெரியுது.
ஆடு மேய்க்கிறவங்க அதில் போய் பாருங்க.
ஆனால் எந்த சைடு வந்தோன்னு தான் தெரியலை. இதில் பாதை நான் போயிட்டே வந்துட்டேன் தாத்தா. இது ஃபுல்லாக போனேன், அங்கிட்டு பாதையே இல்லை. இதுக்குள்ளே இதுக்குள்ளே தான் தாத்தா இந்த போயிருக்கேன் பாருங்க, இந்த போயிருக்கேன் பாருங்க.
போ, ஏன் பாதை இல்லை?
இல்லை.
நான் அப்படி நிப்பாட்டிட்டு வண்டியை பாதை காமிக்க போ.
ம், சரி, இந்த வரேன். அப்போதே நம்ம இதுக்குள்ளே போனோம். ஆனால் அதை வந்து நான் வீடியோவில் காமிக்கலை. இப்போ அது வழியே தான் போகிறேன். மக்கள்ஸ், இந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வாட்டி, இந்த இடம் தான் வந்து அந்த மூணு ரோடு பிரிகிற இடம். இந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வாட்டி என்ன பண்ணேன் அப்படின்னா, வருவேன் போவேன், இதுக்குள்ளே போய் போனேன். அதுக்கப்புறம் அந்த சைடில் ரைட்டில் லெஃப்ட்டில் எடுத்து இப்படி போனேன். அங்கே ஒரு பண்ணையில் போய் மீட் பண்ணேன். ஆனால் இதுக்குள்ளே போனதை உங்கள்கிட்ட நான் காமிக்கல. ஆனால் போனேன், ஒன்றும் பாதை இல்லை. தடம் கூட இருக்குது பாருங்க, நான் தடத்தை கூட காமிக்கிறேன். இப்போ நம்ம அதுக்குள்ள தான் போக சொல்கிறேன் தாத்தா, அதுக்கு போவோம். நான் பாதை தடம் தெரியுது உங்களுக்கு? இது வழியாக தான் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ அதுக்குள்ள தான் போக சொல்கிறாரு, போவோம். மக்கள், இந்த இடம் வரையிலும் வந்தாங்க. இந்த இடத்துல வந்து தான் அப்படியே கீழே ரவுண்ட் அடித்து திரும்பி போயிருக்கேன் பாருங்க. ஸோ என்னோட பின்னாடி வந்து தடங்கள் இருக்கும். இது வழியே வரல வந்தேன். இதுக்கப்புறம் நான் போகலை. போயிருந்தேன்னா கூட போயிருந்திருப்பேன் உங்களுக்கு.
அதான் சொன்னேன், காடு காடு இப்போ ஆறு அதுக்கு நேரம் வடக்கிட்டு போடான்னு சொன்னான்ல,
ஆமாம், அது அங்கிட்டு தான், அங்கிட்டு அது அங்கிட்டு ஏற்கனவே எப்படியோ போனோம் தாத்தா, இது வழியோ போனோம் தாத்தா. ஆனால் இது வழியே வந்து
அது அது அந்த வழி நான் சொன்னேன்னா அங்கிட்டு பாதை இருக்கிறது பாடுறாங்க, அந்த வழி நேர் வழி.
ஆமாம் ஆமாம், அதான் அதில் தான் எதுலேயோ போன மாதிரி ஒரு டவுட்டு. சரி போவோம் போவோம் வாங்க. ஆனால் மக்களே, ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஈஸியான வழி தான் அந்த வழி. அதை விட்டுட்டு நானும் எங்கள் தாத்தா கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வருங்க, இப்படி ஒரு காட்டுக்குள்ளே யாராச்சும் வண்டியை கொண்டுட்டு வருவீங்களாங்க?
நான் அந்த பாதையில் வரவா?
கொண்டுட்டு வந்திருக்கோம். வேணாம் வேணாம் தாத்தா, இதுலேயே போவோம் வாங்க.
இல்லை, எந்த பாதை சாமி கோயிலுக்கு எந்த பாதை போகும் பாரு.
இந்த வாங்க பார்ப்போம். மக்கள், ஃபைனலாக அந்த கோயிலை கண்டுபிடிச்சாச்சு. எங்கள் தாத்தா கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துட்டார். ஆனால் இந்த வழி வந்து முள் வழி. அப்புறமா நான் இப்போ ரோட்டு வழியே போகும்போது அப்புறமா போகும்போது உங்களுக்கு ஈஸியான வழியை நான் வந்து காமிச்சிடுறேன். அப்பா கிட்ட போய் காமிக்கிறேன். மக்களே, ஒரு வழியாக அந்த கோவிலை கண்டுபிடிச்சி நான் வந்துட்டேங்க. நான் சொன்னல ஏற்கனவே ஒரு ஆலமரத்தை பார்த்தேன், அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் தான் அந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச அந்த ஆலமரம். ஸோ அந்த ஆலமரத்தை தாண்டின உடனேயுமே இப்படி போனோம் அப்படின்னா அந்த கோவில் வந்து இருக்குங்க. இந்த கோயிலை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு பழைய கோவில் மாதிரியே உங்களுக்கு தெரியும். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாதிரி தெரியும். அதோட டீட்டெயில் நம்ம அப்புறமா பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த கோவில் இன்னமும் வழிபாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுகள் இந்த மாதிரி ஒரு சோலார் லைட் ஒன்று இங்கே போட்டிருக்காங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே போவோம். பார்த்தீங்களா, இந்த கோவில் இப்படி தான் இருக்குது. ரொம்பவுமே பழைய ஒரு கோவிலுங்க. ஸோ ஒன்று ரெண்டு மொத்தம் ரெண்டு சன்னதிகள் வந்து இருக்குது. இந்த கோவிலுக்கு ஒரு சில அந்த கிராமப்புற வழக்க கதைகள் வந்து இருக்குது. அந்த கதையில் ஒரு கதையை எங்கள் தாத்தாட்ட கேட்போம், என்ன சொல்கிறார் அப்படின்னு இந்த கோவிலை பற்றி.
அதான்டா
ம்
இந்த ஊருக்கு சுண்ணாம்பு ஊற்றி இருந்த கிழவி
ம்
அது இந்த வழியில் வர வர்ற போது அந்த காலத்தில் மழை இங்கே அமாவாசை கிட்ட வரையில் மழை வந்துருச்சு.
ம் ம்
மழை வந்த உடனே அந்த கிழவி சுண்ணாம்பு இருந்த கலையத்தோடு போய் உள்ளே கொண்டுன்னு தான் அப்படியே கல்லாக அமைஞ்சிட்டாங்க.
ம் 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 அந்த கிழவியோட சிலை எங்கே இருக்குது?
ஆமாம், கிழவி இருந்தே எடுத்து அந்த அங்கிட்டு வச்சுட்டாங்க, அதையும் காணோம் வச்சுட்டாங்க.
ம் சரி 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 சரி. அதாவதுங்க, இந்த கோவில் இருக்குல்ல, இந்த கோவிலுக்கு ஏகப்பட்ட கதைகள் வந்து சொல்லப்படுதுங்க. அதில் ஒரு சில கதைகளை நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தாட்ட ஒரே ஒரு டீட்டெயில் மட்டும் கேட்டுக்கிறோம். தாத்தா, இந்த சாமி இங்கே எப்படி தாத்தா வந்துச்சு?
அதானா ஏழு அம்மா மாருக வெளியிலேருந்து இப்படி வந்த கடலில் ஒதுங்கி வந்தவங்க வந்தவங்க ஏழு அம்மா வந்து உலக்க ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உலக்க சத்தம் கேட்கக்கூடாது, ஆம்பளை பொம்பளை பொணங்கிற சத்தம் கேட்கக்கூடாது.
ம் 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 ம்
அவங்க காதில் கேட்காம அவங்க காட்டுக்குள்ளே ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் உட்காந்துட்டாங்க.
யார் யார்?
யார்? பந்தகாளி அம்மா ஒன்று, பத்தினி அம்மா ஒன்று, பத்திராளி அம்மா ஒன்று, உச்சிநாளி அம்மா ஒன்று, அம்மா நம்மனாச்சி அம்மா கோயில் ஒன்று.
ம் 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 அஞ்சாச்சு.
எத்தனை ஆச்சு? அஞ்சாச்சு.
ம்
இது காட்டு மாரியம்மன் இருக்கா அங்கே தங்கச்சி மடத்துக்கிட்ட காட்டு மாரியம்மா ஆறு ஆறு.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம், ஏதோ ஒரு சாமியை சொல்லுவாங்க.
இன்னும் ஒரு சாமி எனக்கு தெரியலை.
ம்
காளியம்மான்னு ஒரு கோயில் இருக்குது இதுக்குள்ளே.
ம் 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 ம்
அது இப்போ ஊராக போச்சு.
ம்.
அவ்வளோதான். ஏழு தேவர் வந்தவங்க இப்படி காடு ஏறி பிரிஞ்சு விட்டாங்க.
ஏழு சாமி. ம். ம்.
அங்கங்கே போய் இருந்தவங்க தான் அப்படியே இருந்து விட்டாங்க.
ம். சரி சரி சரி.
அவங்க காதில் உலக்க சத்தம் உலக சத்தம் கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது, அதனால் தனியாக காட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டாங்க.
ஆமாம், அந்த அவங்க அப்பா ஏது காடு, இந்த கருவியெல்லாம் ஏது அந்த காலத்தில் உட்காந்துட்டாங்க.
ம். எல்லாம் வெட்ட வெளி. ம். வெட்ட வெளியில் வந்து உட்காந்துட்டாங்க.
அதான் பந்தாலிலாம் அப்படியே உட்காந்து அவர் ஊருக்குள்ள வண்டி வச்சு விடானே.
ரைட் ரைட் ரைட். ம்.
அதில் கடலில் இவர் வீச்சு வலை வச்சு போனவர். அவர் அம்மா மிதந்து வர்ற வந்த உடனே வீச்சு வலைக்குள்ள மீன் மாதிரி வாஞ்சி அவர் ஆடி தூக்கி கொண்டு போய் தானே அங்கே கொண்டு வச்சது பருவத்தில்.
ம். ம் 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 ம்.
அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விரட்டிட்டேன். அவர் தூக்கிட்டு வந்து வச்சு அங்கே கொண்டாந்து வச்சது பொட்டலில்.
இங்கே வந்தது. ம். அந்த காட்டுக்குள்ள அந்த காட்டுக்குள்ள. ஆ, ரைட் ரைட் ரைட்.
ஆமாம்.
சரி, இப்படி ஒரு கதை சொல்கிறாங்களா? இன்னொரு கதை என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரகாளி அம்மன் இவங்க எல்லாருமே வந்து அக்கா தங்கச்சி தான். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து பத்திரகாளி அம்மனுக்கு மட்டும்தான் குழந்தைகள் இருக்குது. இந்த குழந்தைய பார்க்குறதுக்கு ஒவ்வொரு அவங்களுடைய அக்கா தங்கச்சிலாம் வந்து போவாங்க. அப்படி நம்புநாயகி அம்மன் போகும்போது அவங்ககிட்ட காமிக்க ஒரு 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 சிலவங்களுடைய ஊர் கதைகளை வந்து கேட்டுக்கிட்டு அவங்ககிட்ட காமிக்காதனால அவங்க கோச்சிக்கிட்டு அங்கே போயிட்டாங்க. இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இவங்க பத்தினி அம்மாவும் அவங்களுடைய பிள்ளைகளை பார்க்க போயிருக்காங்க. ஒளிச்சு வச்சுக்கிட்டு நான் உனக்கு காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்படி ஒரு பொட்டலில் வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மற்ற கோவில்களுக்கெல்லாம் ஒரு இது ஒரு விஷயம் நடக்கும். இந்த கோவிலுக்கு மட்டும் மற்ற கோயில்களை தாண்டி ஒரு தனி சிறப்பு இருக்குது. சிறப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு கதை. அதையும் நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ மற்ற தெய்வங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மற்ற எல்லா தெய்வத்துக்குமே மக்கள் வந்து அதிகமாக போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, மோளம் அடித்து கும்பிடுவாங்க, கிடா வெட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு மட்டும் அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த கோவிலில் வந்து எனக்கு வந்து மனித வாடை வரக்கூடாது, யாருமே வந்து சத்தம் போடக்கூடாது, நான் வந்து தனிமையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் வந்து இங்கே உட்காந்தா வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிழவி வந்து இங்கே சிலையாக போயிட்டோன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கதையை கேட்ட ஒரு சில பேர் நக்கல் பண்ணுறதுக்காக இங்கே வந்து அம்மா முன்னால் வந்து கத்தியிருக்காங்க. ஸோ அதனால் கோபம் கொண்ட அம்மா அவங்களையும் சிலையாக்கிட்டாங்க. அவங்களுடைய சிலையும் இந்த இடத்துல தான் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. காலப்போக்கில் அதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா இது ஃபுல்லாமே ஒரு முக்கியமான கட்டுக்கதைகள் தான். ஏன்னா நம்ம தமிழர்களுடைய மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று தான் இந்த மாதிரியான குலதெய்வ வழிபாடும் பெண் தெய்வ வழிபாடுகளும். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு தெய்வ வழிபாட்டை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்ட ஒரு சில விசமிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான கட்டுக்கதைகளை நம்மளுடைய மக்கள் மத்தியில் பரப்பி விட்டுருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையை எடுத்துக்கிட்ட நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தெய்வங்களை வந்து கைவிட்டு இன்னைக்கு பாருங்கள் சுத்தமாக அழிஞ்சு போச்சு. அழிஞ்சு போய் கேட்பாரட்டு போய் ஒரு பழமையான ஒரு கோவில் வந்து கிடக்கு. ஸோ நம்ம கிட்ட போய் அது என்ன கோவில், அந்த கோவிலில் எப்படி கட்டியிருக்காங்க, உள்ளே என்ன தெய்வம் இருக்குது, எல்லாத்தையுமே எனக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். போகலாம் வாங்க. ஸோ மக்கள்ஸ், அந்த கோவில்கிட்ட வந்து நம்ம இப்போ கிட்ட வந்தாச்சுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் இங்கே ஒரு கல்லை வந்து காமிக்கிற மாதிரிங்க, தூணை.
ஒரு பெரிய தூண் இருக்குது. ரெண்டு பக்கத்துமே அந்த தூண்கள் வந்து கிடக்கு. அதுக்கு அந்த சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல மண்டபம் இருந்ததற்கான ஒரு தடம் வந்து இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து போனோடனே உள்ளே வந்து தெய்வம் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரியுது. ஸோ அது கருவறை, நான் கிட்ட போய் காமிக்கிறேன். அது வந்து கருவறை, இது வந்து முன் மண்டபம். ஸோ கருவறையும் முன் மண்டபமும் அமை அமைத்து ஒரு மிக பிரம்மாண்டமான கோவிலாக இருந்தது. எனக்கு இடைஞ்சு போய் ஒன்றுமே இல்லை. ரைட்டா? இப்போ நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், இதோட கற்களை வந்து பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த கல் ஃபுல்லாமே இங்கே உள்ள சுண்ணாம்பு கல். இந்த பகுதி வந்து சுண்ணாம்பு கற்கள் நிறைந்த பகுதி. அந்த கற்களை எடுத்து தான் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ பக்கத்தில் கடல், ஸோ அதிலேருந்து எடுத்த கல், இந்த சுண்ணாம்பு கல், இதை வச்சு தான் இதை வந்து கட்டியிருக்காங்க. நம்ம உள்ள சன்னதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சுற்றிட்டு வந்துடலாம் ஒரு சுற்று வாங்க. ஸோ அப்படியே சுற்றினோம்னா இங்கே பாருங்கள், காடாக தான் இருக்குது. ஒரு சிலவங்க மட்டும் வந்து சாமி கும்பிடுவாங்க போல இருக்குது. நம்ம அப்போதே வரும்போது சைக்கிள் தடம் பார்த்தோம்ல, அவங்க மட்டும் வந்து சாமி கும்பிடுவாங்க போல இருக்குது. ஸோ இதோட இது வந்து பின்பகுதி. இது வந்து கொஞ்சம் அப்படி இந்த ஆங்கிளில் போய் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதோட பின்பகுதி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சன்னதி இருக்குது. ஸோ அப்படியே நம்ம கிட்ட போனோம்னா, இப்போது நம்ம சொன்ன கதைகள் வந்து கட்டுக்கதை தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்போ நான் காமிக்க போகிற ஒரு விஷயம். இந்த இந்த வாரம் தாத்தா, இந்த வாரம் தாத்தா, இந்த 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 வாரம் இந்த வாரம். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துக்கு பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, வந்துச்சுன்னா இதில் வந்து நான் ஓட வரேன். இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு தோணுமே, இது வந்து உள்ளே உள்ள சாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக தீர்த்தம் வர்றதுக்கான வழி. ஸோ அப்போனா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த கோவிலை முத முதலாக கட்டும்போது கண்டிப்பாக இது வந்து பிரம்மாண்டமாக ஆடல் பாடல்களுடன் கிடா வெட்டி சாமி கும்பிட்டு வழிபாடு செய்த ஒரு தலமாக தான் இது கண்டிப்பாக இருந்திருக்கணும். அப்படியாப்பட்ட தலம் நம்ம சொன்ன மாதிரி கட்டுக்கதைகள் நிரம்பியதால் இன்று அழியப்பட்டு இந்த நிலமையில வந்து இருக்குது. சரி, எங்கள் தாத்தா இதையும் சேர்த்து சுற்றிட்டு வாடா அப்படின்னு சொன்னார். அவங்களுடைய நம்பிக்கை எதுக்கு எடுக்க, ரெண்டையும் சேர்த்து சுற்றிக்கிறோம். அப்பா ரைட்டு. சரி, இப்போது உள்ளே உள்ள தெய்வம் தெய்வத்துக்கு வந்து வழிபாடு நடக்கும். ஆ சரி தாத்தா, எங்கள் தாத்தா இதையும் எடுக்க சொன்னார். இது இப்போ தான் வச்சுருக்காங்க. ஸோ இருந்தாலும் எடுத்துக்கிறோம். சரி சரி சரி, இப்போ வழிபாடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அது என்ன தெய்வம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, கிட்ட போய் தெரிஞ்சுக்கிறோம். இது அவங்க சொன்ன மாதிரி பெண் தெய்வம் தானா இல்லை ஆண் தெய்வமா? யாராக இருந்தாலும் தயவு செய்து உங்களுடைய அனுமதியை வாங்கிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிறேன். தயவு செய்து அனுமதி கொடுங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க.
நான் உள்ளே வரப்போகிறேன். ஸோ உள்ளே பாருங்களேன், ரொம்ப சின் சிறு சின்னதாக குறுகலான ஒரு பாதை வந்து போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே போகிறதா இருந்தால் அப்படியே குன்னிக்கிட்டு தான் போகணும். அம்மா முன்னால் தலை வணங்கிட்டு தான் போகணும். எப்படி அம்மான்னு சொல்கிறேன் அப்படின்னா, நான் உள்ளே வந்தோடனே பார்த்துட்டேன் அவங்களுடைய முக அமைப்பு, அந்த கொண்டை கொண்டை போட்டிருக்காங்க, அவங்களோட முடி காது எல்லாமே வந்திருக்கு. அவங்களுடைய ம நெஞ்சை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவங்க வந்து ஒரு பெண் தெய்வம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கையை ஒரு கையில் ஏதோ ஒரு ஆயுதம் வச்சுருந்துருக்காங்க, செண்டு மாதிரி. அது என்ன அப்படிங்கிறது தெரியலை. ரைட்டு, அது மாதிரி இந்த கையை வந்து கீழே வச்சுருக்காங்க. இதில் ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு தெரியுமா? கீழே காலை காமிக்கிறேன் பாருங்கள். காலை ரெண்டையுமே ஊண்டாமல் சம்மணம் போட்டு உட்காந்துருக்காங்கங்க. சம்மணம் போட்டு உட்காந்துருக்காங்க, தெரியுதா? காலில் உள்ள அந்த தன் ஒரு இது காலில் காப்பு போட்டிருப்பாங்கல்ல, அது கூட அது அவ்வளோ அழகாக அழகாக இருக்குங்க. இந்த சிற்பம் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அது மாதிரி இங்கே பாருங்கள், விளக்கு வைக்கிறதுக்கெல்லாம் மாடம் கட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள கோயிலாக தான் இருக்கணும். விஜயநகர பேரரசு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் முன்னாடி உள்ள கோவிலாக தான் இது இருக்கணும் கண்டிப்பாக. பாருங்கள், சுத்தமாக இடிஞ்சு இன்னைக்கு இந்த நிலமையில இருக்குது. ஸோ இது வந்து அம்மன் சன்னதி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோமா. அப்போது பக்கத்தில் ஒரு குட்டி சன்னதி ஒன்று இருக்குது. இந்த சன்னதி இவங்களுடைய பரிவார தெய்வமான, அதாவது துணை தெய்வமான ஒரு ஒருத்தவங்களுடைய சன்னதியாக தான் இருந்திருக்கணும். யார் வீட்டுன்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியலை. அது அழிஞ்சு போய் இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சுங்க. சரிங்க, ஒரு வழியாக நம்ம இந்த கோவிலை கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன் அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷம் இருந்தாலும், இந்த கோவில் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு கோவில் இந்த நிலமையில அழிஞ்சு போய் பார்க்கவே மனசு கஷ்டமாக இருக்கிறது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. எத்தனை கோயிலுங்க, எத்தனை கோயில் நம்மளுடைய பழமையான கோவில்கள் அழிஞ்சு இப்படி ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் இந்த கோவிலை மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஆசையாக தான் இருக்குது. இதை கண்டிப்பாக அரசாங்கத்திட்ட சொல்லி ஒரு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு போயிருச்சு. அதற்கு பல வகையான காரணங்கள் இருக்குது. ஆனாலும் இந்த கோ இந்த வீடியோவை அரசாங்கத்தில் யாராச்சும் பார்த்துக்கிருந்தாங்கன்னா இதை கட்டுறதுக்கான வ வழிமுறைகளை எடுங்க. இதை கட்டி எடுக்கிறதுக்கான பொறுப்புகள் கண்டிப்பாக நம்மளை மாதிரியான கிராமங்களில் உள்ள மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு குலதெய்வமாகவும் நம்ம ஊரை காக்கிற ஒரு தெய்வம் இந்த அளவுக்கு போயிடுச்சு. உங்களால் யாருக்காச்சும் முடிஞ்சுது அப்படின்னா என்னுடைய நம்பர் நான் இதில் வந்து தர்றேன். கண்டிப்பாக இந்த கோவிலை மீட்டெடுக்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம கழுகு பார்வை அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த அறக்கட்டளையில் அந்த அறக்கட்டளை மூலியமாக ஏதாச்சும் ஃபண்டு வந்தது அப்படின்னா இந்த கோவிலை கண்டிப்பாக நம்ம மீட்டெடுக்க போகிறோம். ஸோ அதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய அறக்கட்டளையோட ஃபுல் டீட்டெயில் இதில் வந்து கொடுக்குறேன். முடிஞ்சால் இந்த கோவிலை கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் மீட்டெடுத்துட்டு இந்த கோவில் இந்த இடத்துல நின்று நம்ம பிரம்மாண்டமாக அந்த கோவிலை கட்டி எடுத்துகிட்டு ஒரு வீடியோ போடலாம். இப்போது போகலாம்.